Welcome everybody. வாங்க வாங்க, நம்ம Appatha Anbudan சேனலுக்குள்ளே போவோம். இன்றைக்கி இந்த எக்ஸிபிஷனில் கார்னிவரில் ஃபாரினில் இந்த அற்புதமான வண்ண விளக்குகள் பைரவரோட நம்மளும் அப்படியே என்ன பண்ணுறது, சுவாமியோட நாமத்தை சொல்லிக்கிட்டே பார்த்துட்டு வருவோமா? சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ விக்ன விநாயக விஸ்வாதாயக வீர கணபதி பஜோ பஜோ வீர கணபதி பஜோ பஜோ. சிந்தித்தவர் கணபதி ஜெய ஜெய சீரியானை கன்றே ஜெய ஜெய அன்புடை அமரரை காப்பாய் ஜெய ஜெய ஆவி துணையே கணபதி ஜெய ஜெய இண்டை சடைமுடை இறைவா ஜெய ஜெய ஈசன் தந்தருள் மகனே ஜெய ஜெய உன்னிய கருமம் முடிப்பாய் ஜெய ஜெய ஊர்த்துவ நந்தி உகந்தாய் ஜெய ஜெய எம்பெருமானே இறைவா ஜெய ஜெய ஏழுலகந்தொழ நின்றாய் ஜெய ஜெய ஐயா கணபதி நம்பியே ஜெய ஜெய ஒற்றை மறுப்புடை வித்தகா ஜெய ஜெய ஓங்கிய ஆணை கன்றே ஜெய ஜெய அவ்வியமில்லா பொருளே ஜெய ஜெய அக்கர வஸ்து அனவா ஜெய ஜெய கணபதி எங்கள் வினை களைவாய் ஜெய ஜெய கணபதி எங்கள் வினை களைவாய் ஜெய ஜெய. முருகா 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 முருகா. கைத்தல நீரை கணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிவடும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குறம் மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே பெருமாளே அருள்வாயே. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தன் என்றுட்டு உனை நாளும் கண்டு கொண்ட அன்பு திடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்பர குன்றின் பெருமாளே பெருமாளே அருள்வாயே. அபகார நிந்தைப்பட்டு உழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் புரிவாயே. இவமா முகந்தன கிளையோனே இவமான் மடந்தை உத்தமி பாலா ஜெபமாலை தந்தருள் சர்க்குரு.